வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரையில் காலை 7 மணிக்கு ஓட்டுப்பதிவு விறுவிறுப்பாக துவங்கியது. அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் தனது குடும்பத்துடன் வந்து நரிமேடு மாநகராட்சி பள்ளி ஓட்டுச்சாவடியில் ஓட்டு போட்டார். அதேபோல் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் வெங்கடேசன் தனது குடும்பத்துடன் வந்து ஹார்விப்பட்டி தனியார் பள்ளியில் ஓட்டு போட்டார்.
மயிலாடுதுறை தொகுதி ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலைய ஓட்டுச்சாவடியில் மனைவியுடன் பாமக வேட்பாளர் ஸ்டாலின் ஓட்டு போட வந்தார். அப்போது ஓட்டு பதிவானதை அறியும் கன்சோல் யூனிட் வேலை செய்யாததால் வேறு கன்சோல் யூனிட் எடுத்து வரப்பட்டு பின்னர் ஓட்டுப்பதிவு அரை மணி நேரம் தாமதமாக நடைபெற்றது. வேட்பாளர் ஸ்டாலின் தனது ஓட்டை பதிவு செய்தார். திண்டிவனம் மரகதாம்பிகை அரசு பள்ளி ஓட்டுச்சாவடியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இரு மகள்களுடன் வந்து ஓட்டு போட்டார்.
இன்று தமிழகம் மற்றும் புதுவையில் எங்களுக்கு சாதகமான ஒரு அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் புதுவையில் 40 தொகுதியிலும் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மக்கள் மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று ஒரு ஆழமான ஒரு இயக்கம் இருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார். இது சித்திரை மாதம் மாம்பழம் சீசன்.
ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட கச்சேரி வீதியில் உள்ள மாநகராட்சி துவக்கப் பள்ளியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் இளங்கோவன் எம்எல்ஏ மனைவி வரலட்சுமி மற்றும் மகன் சஞ்சய் சம்பத் ஆகியோருடன் ஓட்டு போட்டார்.
இந்த தேர்தலினுடைய முடிவுகள் ராகுல் காந்தி மற்றும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை பலப்படுத்துகின்ற வகையில் அமையும். இந்திய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். டெல்லியிலே இந்த இந்திய கூட்டணியுடைய ஆட்சி வரும். யார் பிரதமராக வருவது என்பதை பற்றியெல்லாம் நம்முடைய ஸ்டாலினை போன்றவர்கள், ராகுல் காந்தியை போன்றவர்கள் முடிவு செய்வார்கள். அதில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. மக்கள் விரும்புகின்ற ஒருவர் இந்த நாட்டின் பிரதமராக வருவார். பதவி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகிட்டது. அநேகமாக வெயில் ஏற்கனவே கடுமையாக இருக்கின்றது. இருந்தாலும் மக்கள் மோடியை துரத்த வேண்டும் என்ற ஆவலில் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% தாண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த அளவிலே மோடியை விரட்டுவதற்காக மக்கள் அதிக அளவிலே வந்து வாக்களிப்பார்கள்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அர்ஜுன அள்ளி அரசு நடுநிலைப் பள்ளி ஓட்டுச்சாவடியில் பாமக கௌரவ தலைவர் GK மணி MLA முதல் நபராக வந்து ஓட்டு போட்டார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி டான்போஸ்கோ மேல்நிலைப் பள்ளி ஓட்டுச்சாவடி 154வது பூத்தில் ஓட்டு பதிவாகாமல் இயந்திரம் பழுதானது. இயந்திரத்தின் கோளாறு சரி செய்யப்பட்டு 45 நிமிடங்கள் தாமதமாக மீண்டும் ஓட்டுப்பதிவு துவங்கியது. அதை தேர்தல் பார்வையாளர் ரூபேஷ்குமார் ஆய்வு செய்தார். வாக்காளர்கள் பலர் தங்களது பெயரை பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டதாக புகார் அளித்தனர். சிறிது நேரத்தில் அங்கு வந்த அமைச்சர் துரைமுருகன் தனது மகனும் திமுக வேட்பாளருமான கதிர் ஆனந்த் மற்றும் குடும்பத்துடன் வந்து ஓட்டு போட்டார். திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட தேனி மலைப்பகுதியில் ஹிந்து காட்டு நாயக்கன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கின்றனர். இவர்களின் பிள்ளைகளுக்கு ஜாதி சான்று இல்லாததால் பள்ளி கல்லூரியில் சேர்க்க முடியவில்லை. அரசு வேலைவாய்ப்பு பெறவும் வழியில்லை. ஹிந்து காட்டு நாயக்கர் சமுதாயத்தினர் ST சான்றிதழ் கேட்டு நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. கொதிப்படைந்த மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். ஓட்டு போடாமல் வீட்டிற்குள் முடங்கினர். அவர்களை திமுக நிர்வாகிகள் சமாதானம் செய்தனர்.
மனு வந்து எதுக்கு கொடுத்தீங்க? என்ன மேட்டர்?
திருப்பூரை அடுத்த திருமுருகன் பூண்டி அம்மாபாளையம் பகுதியில் திமுகவினர் பூத் ஸ்லிப்புடன் ஓட்டு போட பணம் பட்டுவாடா செய்வதாக பாஜகவினர் போலீசில் புகார் கூறினர். அங்கு சென்ற போலீசார் சந்தேகத்தின் பேரில் இருவரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். அங்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது.
தேனி மாவட்டம் சின்னமனூர் ஒன்றியம் பொட்டிப்புரம் ஊராட்சிக்கு உட்பட்ட டி புதுக்கோட்டை முதல் வார்டு இந்திரா காலனியில் 300 குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இங்கு 570 வாக்காளர்கள் உள்ளனர். இப்பகுதியில் குடிநீர், சாலை, சாக்கடை, சுகாதார வளாகம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை கண்டித்து கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். இதனால் அப்பகுதியில் ஓட்டுச்சாவடிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
சமுதாய கூடம் வேணும், நாடக மேடை வேணும், கனிம வளங்கள் சுரண்டப்படுறது நிப்பாட்டணும், குடியிருப்பு பகுதியில் வந்து மின்கம்பம் வச்சுருக்காங்க, அதை அகற்றப்படணும். இந்த மாதிரி நாங்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்கோம். எங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேறாதனால நாங்கள் அந்த தேர்தல் புறக்கணித்து.
திருச்சி கொட்டப்பட்டு இலங்கை தமிழர் முகாமை சேர்ந்தவர் நளினி கிருபாகரன். இவர் இந்திய குடியுரிமையுடன் ஓட்டளிக்கும் உரிமை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்தார். ஹைகோர்ட் விசாரணை நடத்தியது. இதன் முடிவாக நளினி கிருபாகரனுக்கு இந்திய குடியுரிமையுடன் ஓட்டுரிமை வழங்க தேர்தல் கமிஷனுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து ஏர்போர்ட் அருகே அன்னை ஆசிரமம் MM நடுநிலைப்பள்ளி ஓட்டுச்சாவடியில் நளினி கிருபாகரன் தனது முதல் ஓட்டை மகிழ்ச்சியுடன் பதிவு செய்தார்.
முறையாக நான் வந்து ஜனநாயக கடமையை நான் நிறைவேற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மொத மை எனக்கு அதை விட பெரிய பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. இது முத தடவையானால கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கு. ஆனால் இது என்னன்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு முத முறையாக நான் வந்து அதாவது இந்திய வம்சாவளி தமிழரில் பிறந்த பெற்றோருக்கு நான் பிறந்த ஒரு பொண்ணாக நான் இன்னைக்கு ஒரு ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருக்கேன். எனக்கு எங்கள் இதில் வந்து என்னன்னு சொன்னால் இந்தியா வம்சாவளி தமிழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இந்த இதை வந்து நம்ம மத்திய கவர்மெண்ட், நம்ம மாநில கவர்மெண்ட் இதை வந்து கவனத்தில் எடுத்து இப்போ இருக்கிற எல்லாருக்குமே நமக்கு வந்து இந்திய வம்சாவளி தமிழர்கள் அவங்களுடைய இந்த ஒரு இதுக்கா ஒரு இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் இதை கவனத்தில் எடுத்து எல்லாருக்கும் இது இப்போ இந்த மாதிரியே எல்லாரும் ஏன்னா எனக்கு பின்னாடி இருக்கவங்க எத்தனையோ ஜென்ரேஷன் வந்து ரொம்ப நாங்களும் இந்த மாதிரி ஓட்டு போடணும், நாங்கள் வெளியில் வந்து ஒரு குடியுரிமையோடு நாங்கள் வந்து ஒரு சுதந்திரமாக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்குறாங்க. என்ன போலேயே மற்றவங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்.